மூவொரு கடவுளே, முழுமையின் திருவுருவே, இதோ மூவுலகையும் சர்வ வல்லமையோடு ஆண்டு அளவில்லாத அருள் பொழிகின்ற உமது இணையற்ற திருப்பிரசன்னத்திற்கு நாங்கள் இந்த காலை பொழுதில் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தினராய் நன்றி கூறுகின்றோம். கடவுளே, உலகில் நீரின்றி வாழ்வில்லை, அதுபோல நாங்கள் நீரில்லாது வாழ்வது சாத்தியமும் இல்லை என்று இந்த ஜெப வேளையின் போது நாங்கள் பிரிந்த குடும்பங்களுக்காகவும் மனமொருமித்து வாழ முடியாமல் விவாகரத்து கோரி நிற்கும் தம்பதிகளுக்காகவும் ஜெபிக்கின்றோம். உறவாடும் தெய்வமே, துவக்க நூல் பிரிவு இரண்டு பதினெட்டில் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்று சொல்லி குடும்பம் என்ற ஒருவர் மற்றவரை தாங்கும் சமூக அமைப்பை ஏற்படுத்தி தந்தீர். ஆனால் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் என்ற திருமண வாக்குறுதியோடு ஆரம்பமாகும் பலரது திருமண வாழ்வு இன்று நிலைப்பதில்லை, நீடிப்பதும் இல்லை. விவாகரத்து கோரி நீதிமன்றங்களில் நிற்கும் வழக்குகளின் எண்ணிக்கை இந்தியாவில் மட்டும் நான்காயிரம் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஒற்றுமையின் தெய்வமே, வாழ்க்கை முறையில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள், வேலைப்பளு காரணமாக ஒருவர் மற்றவருக்கு நேரம் ஒதுக்க முடியாத சூழல், மனம் விட்டு பேச நேரம் ஒதுக்காமை, மாறுபட்ட கருத்துக்களோடு வாழ்க்கை துணையை ஏற்க முடியாமை, யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை என்ற தனி மனித வாதம், இவைகளால் பிரிந்து நிற்கும் தம்பதிகளை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். தகப்பனே, இவ்வுலகில் யாருமே நூறு சதவிகிதம் குறையற்ற மனிதர்களாய் இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது என்ற யதார்த்தத்தை இவர்கள் புரிந்து கொள்ளட்டும். அனுசரித்து வாழ்வது என்பது அடிமைத்தனம் அல்ல, அதுவே மனிதர்களின் கூட்டு வாழ்வு தத்துவம் என்பதை உளமாற ஏற்று இதனால் கேள்விக்குறியாக்கப்படும் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு உறவுகளின் உறு துணையோடு தம் சிதைந்த குடும்பங்களை சரி செய்து கொள்வார்களாக. அப்போது மத்தேயு நற்செய்தி பிரிவு பத்தொன்பது ஆறில் இயேசு கூறிய கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற வார்த்தைகள் செயலாக்கம் பெறும். அவர்கள் வாழ்வும் நிறைவு காணும். ஜெபம் கேளும் ஆண்டவரே, ஆமேன்.